தவமாக தவம் இருக்கிறாள். அந்த பெண்ணாகப்பட்டவள் ஒரு சக்தி வாய்ந்த பெண். நாடோ படகையிலசம் நீலவனம் பழகிப்பாறை சென்று ஈசன் இடது கையால் இருக்கப்பட்ட பாசுபத அஸ்திரத்தை பெற்று வருகிறேன். அதன் பிறகு உன்னை நான் மணமுடிக்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்து விட்டு சென்று வருவாய்.
ஆகட்டும், அப்படி ஆகட்டும் தாயே.
வெற்றி உமைக்கு போய் வருவாய்.
சென்று வருகிறேன் அம்மா, சென்று வருகிறேன் தாயே.
சென்று வருவாய்.
இந்த பேரண்டான்
இப்பொழுது மீண்டும் ஏலகண்ணி பெண்ணானவள் என்னை வழிமறித்தால் மூன்று சத்தியம் செய்துவிட்டு நீலவண்ண பளிங்கிப்பாறை சென்று ஈசனை பார்த்து ஈசனை இடத்திலே இடதுகையில் இருக்கின்ற முப்பக பாசுபத ஆஸ்திரத்தை பெற்று வரும்பொழுது மீண்டும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இதோ சத்தியம் செய்து கொடுத்து விட்டு அது சீக்கிரமாக நான் கடந்து செல்ல வேண்டும். போய் வருகிறேன். இப்பொழுது நான் சென்று வருகிறேன். ஏலகண்ணி வளர்ந்தலியில எலுமிச்சைகள் தளர்ந்தே
விட்டு
ஓடி வார்.
ஐயோ
சுவாமி நல்லா கேளுங்க.
ஆ ஆ
பசிக்குது, சாப்பாடு சமைச்சு எடுத்துக்கிட்டு வான்னு சொன்னார். நான் போய் சாப்பாடு சமைச்சு எடுத்துக்கிட்டு வரங்களாட்டி என் வனத்தை தாண்டி போகலான்னு என் வனத்து கடைசிக்கு வந்துட்டார்.
கடைசியில் நீ அதானே கேட்டேன்.
ஆனால் நான் விடுவேனா? நான் ஆள் யார்? விட்டு விட்டு உட்காந்துருக்கேன். நான் என்ன 12 வருஷம் சும்மா இல்லை.
ஆ, ஒரு வருஷம் 2 வருஷமா?
தாலியை கட்டாமல் இன்னும் ஒரு 8 வைக்க விட மாட்டேன். மணி 10 ஆனாலும் சரி தவச மரத்தில் ஏற மாட்டீங்க. தாலி கட்ட முடியுமா முடியாதா?
ஆமாம், அம்மா கூட சொல்லுது ஆமாம் அப்படிங்குது.
ஆமாம்,
ஏன் அப்புறம் 12 வருஷம் காத்துக்கிட்டு இருக்கேன். தாலியை கட்டினா நான் உடனே விட்டுட்டு போயிடுவேன். தாலி கட்டணுமில்ல, தாலியை கட்டுங்க.
தாலி கட்டினா தானே முடியும் நாடகம்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதம்மா. இது வந்து பக்தி வாய்ந்த நாடகம். அர்ஜுன தவசு கம்பத்தில் இருக்கும்போது எல்லோருமே விபூதி வாங்கிட்டு போகணும். இது வரைக்கும் பார்த்தது பெருசல்ல. நல்லா இதை பார்த்துட்டு விபூதி வாங்கிட்டு போகணும். அப்படியே உட்காருங்க ஒரு 10 நிமிஷம் தான்.
ஏங்க, ஒரு பொண்ணு 12 வருஷம் வரந்து புருஷன் கட்டுறதுக்கு நான் இங்கே பாடாக படுத்திக்கிட்டு இருக்கேன். என் மனசு புரியாமல் என் சூழ்நிலை தெரியாமல் நீங்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டீங்களே, என் மனசே வலிக்குதுங்க. என்னை தொட்டாரா முதல்ல 12 வருஷம். அடுத்து இவர் போயிட்டு வரவங்களாட்டி நான் அவ்வ கலவை ஆயிடுவேன். நான் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி என்னத்துக்கு, நான் கல்யாணம் பண்ணாமல் என்னத்துக்கு? இந்த ஊருக்கு வந்திருக்கேன், எல்லாரும் சேர்ந்து கல்யாணத்தை பண்ணி வைங்க. முதல்ல கல்யாணம் பண்ண முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாது. வாங்க 2 பேரும் போகலாம்.
ஏன்?
இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி, நீங்கள் என்னை தாலி கட்டாமல் நான் அந்த இடத்த விட்டு உங்களை நகர விட மாட்டேன்.
சரி. ஏலகண்ணி நாள வடகைலங்கிரி நீலவண்ண பழங்கிப்பாறை சென்று ஈசனை பார்த்து ஈசன் எடுத்து கழிக்கின்ற முப்பகு பாசுபத ஆஸ்திரத்தை பெற்று வரும் பொழுது உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன்.
போலும் போலும்.
ஏன்?
பசிக்குது சோறாக்கி எடுத்துட்டு வான்னு சொல்லவங்களாட்டி விட்டுட்டு இங்கே வரைக்கும் வந்துட்டீங்க. இப்போ நான் நீங்கள் போயிட்டு வருவீங்கன்னு நான் அப்படியே இலவு காத்த கிளி மாதிரி வருவார் வருவார் வருவாருன்ட்டு நான் உட்காந்தே இருப்பேன். நீங்கள் நானாவது இந்த வனத்தில் 12 வருஷம் நீலவனம் பழங்கி பாறை போங்களாட்டி அங்கே எத்தனை பொம்பளை எத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொன்னாங்களோ தெரியாது. நீங்கள் யாரையாவது கூப்பிட்டு கையில் பிடிச்சிக்கிட்டு போயிருவீங்க. நான்
கையில பிடிச்சிக்கிட்டே போவீங்களா?
ஆஹா.
சொல்கிறேன் என்னைய.
காத்திருக்கேன்.
யாருக்கிட்ட போய் என்னடா பேசுற நீ? சொல்லிட்டு போங்க, முடிவா சொல்லுங்க.
ஏன் அதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நம்பிக்கை இல்லை.
ஏன் நம்பிக்கை இல்லை?
ஐயோ, உங்க பேச்சுல எனக்கு துளி அளவு கூட நம்பிக்கை இல்லை. கல்யாணம் பண்ணி அப்ப நான் ஒன்று செய்யுங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்க எங்க போறீங்க?
என்ன செய்யணும்? ஈசனை பார்ப்பதற்காக.
ஈசன் மீது ஒரு சத்தியம்.
என்னது?
உங்க அண்ணன் தம்பி எத்தனை பேர்?
நாங்கள் 5 பஞ்ச பாண்டவர்கள்.
அந்த அண்ணன், உங்க அண்ணன் தர்மரின் மீது ஒரு சத்தியம்.
சத்தியா?
முக்கியமா உங்க காண்டிவத்தின் மீது சத்தியம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா என்னன்னு சொல்லணும் தெரியுமா?
சரி, என்னென்ன சொல்லணும்?
பெண்ணை ஏலகண்ணி, நீலவனம் பழங்கிப்பாறை சென்று ஈசனிடத்தில் இருக்கும் பாசுபத கணையை பெற்று மீண்டும் திரும்பி வரும் வழியில் உன்னை நிச்சயமாக திருமணம் செய்து கொள்கிறேன் என்று என் கையின் மீது சத்தியம் செய்து கொடுத்தால் மட்டுமே நான் நம்புவேன்.
ஏழகண்ணி, சரி, வற்று வரும் வழியிலே அப்படியா?
ஆமா.
அப்படி என்றால் ஏலகண்ணி பெண்ணே, நான் வடகையிலங்கு நீலவண்ண பழங்கிப்பாறை சென்று ஈசனை பார்த்து ஈசன் எடுத்துகளிக்கின்ற முப்போக பாஸ்வர் ஆசிரியத்தை பெற்று வரும் பொழுது மீண்டும் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன்.
ம்.
ஏமா
ஏமா
விடிய விடிய கதை காட்டி விடிஞ்சு சீதைக்கிறாமே.
வா, நான் சொல்வேன் இல்லை.
வேற சீதை ராமன் வந்து கூட்டிட்டு போ.
அட இருமா, அவர் சொல்லுவார்ல, அவசரப்படாத, கொஞ்ச நேரம் மெதுவாக தான் போடுவார்,
அவசரப்படாத. எதுக்கு அவசரம்?
ஆமாமா.
ஆமாம் ஆமாம்.
உடனே போட மாட்டாரு.
நான் காணப்போகும் ஈசன் மீது ஒரு சத்தியம்.
ஊதியாக்காது நீ
1
ஒன்னா ஆக என் அண்ணர் தர்மபூபதி மீது ஒரு சத்தியம்.
1
2
2.
ரெண்டா, நான் வைத்திருக்கக்கூடிய காண்டி வளத்தால் உனக்கு நான் சத்தியம் செய்து கொள்கிறேன்.
3.
சம்போ இப்ப வேண்டாம், கையை பிடிக்கிறதெல்லாம் இப்ப வேண்டாம்.
இப்போ வேண்டாமா?
எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
இப்போவே நீ என்ன இப்போவே மாட்டி மணி கட்டுறதுக்கு பார்க்குறியே?
எப்போ கல்யாணம்? எப்போ கல்யாணம்? எப்போ கல்யாணம்?
ஆ, ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரும்போது
இருமா சொல்லுவார்ல, அவசரப்படாத.
சுவாமி, சத்தியம் செய்து கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
ஆகட்டும்
நீங்கள் செல்லும் காரியம் நிச்சயம் வெற்றி பெறும். சென்று வென்று வெற்றியோடு வாருங்கள். நீங்கள் திரும்பி வரும் வரையில் வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருப்பேன்.
ஆகட்டும், அப்படி ஆகட்டும் ஏலகண்ணி,
உங்கள் காரியம் நிச்சயம் வெற்றி பெற வேண்டும் என்று நானும் என் குலதெய்வத்திடம் வேண்டிக் கொள்கிறேன்.
அது சீக்கிரமா அப்படி ஆகட்டும்.
சென்று வென்று வாருங்கள்.
நானோ சென்று ஈசனை பார்த்து ஈசன் எடுத்துகளுக்கு முப்பக பாசுபர் ஆஸ்திரத்தை பெற்று வரும் பொழுது மீண்டும் திருமணம் செய்து உன்னி அஸ்தாபுரி நாடு அழைத்து செல்வேன்.
நிச்சயமாக, சத்தியமாக, உண்மையாக.
நிச்சயமாக, சத்தியமாக என் மீது வைத்திருக்க காண்டி வளத்தால் உனக்கு சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன். இன்னும் நம்பவில்லையா?
நம்பிக்கையோடு இருக்கலாம்ல?
நம்பியோடு நம்பியோடு
நம்பிக்கை வீணாகாதுல்ல?
வீணாகாது.
சரி, சந்தோஷம்.
போய் வாருங்கள்.
அத்தை மகனே போய் வரவா, அம்மான் மகனே போய் வரவா, அத்தை மகனே போய் வரவா, அம்மான் மகனே போய் வரவா, அத்தை மகனே போய் வரவா, என் மனதை தந்து செல்லவா, உந்தன் நினைவை கொண்டு செல்லவா, என் மனதை தந்து செல்லவா, உந்தன் மனதை கொண்டு செல்லவா, அத்தை மகனே போய் வரவா, அம்மான் மகனே போய் வரவா அத்தை மகனே, போய் வரவா. சென்று வென்று வெற்றியோடு வாருங்கள் சுவாமி.
கண்ணி அழகண்டு
உங்களுக்காக நான் காத்திருப்பேன். சென்று வாருங்கள்.
போய் வாருங்கள்.
அப்படியா?
என்ன பண்றது, காத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு பார்க்குறேன்.
மறக்க மாட்டேன், போயிட்டு போய் வாருங்க.
ஏமா அந்த விரதத்தை அப்படியே வச்சிரு, நீ பாட்டுக்கால.
வச்சிரு, அடுத்த ஆள் வந்தா மாட்டிட்டு போறாங்க.
ஆமா.
இது சீக்கிரமாக இந்த வனத்தை கடந்து செல்ல வேண்டாம். போய் வருகிறேன் நான் இப்பொழுது. நான்
தள்ளு பாப்பா.
ஏலகண்ணி வனத்தை விட்டு இதோ ஏலகண்ணி வனத்தை கடந்து சென்று பார்க்கும் பொழுது இந்த வனத்தை பார்த்தால் கண்ட பேரண்டன் மலை போல் தெரிகிறது. இந்த வனத்தை நான் அது சீக்கிரமாக நான் கடந்து செல்ல வேண்டாம். போய் வருகிறேன்.
இங்கே வர்ற பெரிய
அரகரக்க பேரண்டல் வாழ்ந்தாரே அரகர சிவ சிவமாக தேவானால் பெருமையுடன் தானா தந்தே
சிவ சிவமாதா தேவ பெருமையுடமை
வனமாய் வணங்கானந்து அரகர சிவ சிவமாக தேவானால் வருகிறேன்.
சிவ சிவமாதா தேவ
பேரண்டல் நந்தலிலே அப்ப பெருமையுடன் தான் நடந்தே
வருகின்றனே.
இப்ப வருகிறேனே எலும்பு.
கலக்கலாம் கலக்கலாம். ஆ
கலகலா
வந்தாளத்துல பேராண்டிச்சு.
இந்த வனம் என்ன வனம்?
எப்படி?
7 மணி வனம்.
அடியே அப்ப 7 மணி வாடா.
பேராண்டு சை.
சி நீ சி.
இதெல்லாம் யார் மனுஷங்களா?
அட
என்ன எவ்வளவு அசிங்கமா இருக்காங்க.
தம்பி இந்தாடி, உங்களை பார்த்தா அசிங்கமாவா தெரியுது?
ஆமா,
வா மூஞ்சிய பாரு, தார் ரோட்டுக்கு வெள்ளை கோட்டு போட்ட மாதிரி.
தாரோட்டுக்கு வெள்ளை கோடா. ஏன் நான் யார் தெரியுமா?
யாரு?
கோழி மூட்டை கண்ணழகி பேராண்டுச்சி இவள் கொந்தால மூக்கழகி பேராண்டுச்சி.
கோழி முட்டை கண்ணழகி பெராண்டிச்சு, அவ குண்டால மூக்கழகி பெராண்டிச்சு.
நடைய நடைய அழகி பேராண்டுச்சி இவள் நடையில் சிறந்தவள பேராண்டுச்சி.
கண்ணழகி பேராண்டிச்சு அவ நடைய கண்ணழகி.
ஏய் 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 ஐயா ஐயா, அங்கிட்டு போய் சொரிமா.
ஏய் ஏண்டி
சரி,
அது என்ன, அது பேனா? சி கிரகமே.
நான் மட்டும் இல்லை, எனக்கு ஒரு பிரிசு இருக்கிறியா.
ஆ உனக்கா? அவனை வெளியே கூப்பிடு.
கூட பெயிண்ட் அடிக்க பிரஸ்.
பெயிண்ட் அடிக்கவா? ஐயே, என் புருஷன், என் புருஷன் அழகுக்கு அதுல சோறு போட்டு திங்கல.
வா,
இப்ப கூப்பிடுறேன் பாரு.
கூப்பிடு.
வருவேன் பாரு.
அவனுக்கு பாரு, கும்பிட்டுறேன்.
வந்தானோ தில்லை பிறந்தானோ அவன் வாரானோ தில்லை பிறந்தானோ
தில்லை பிறண்டானோ, மாறானா தில்லை பிறண்டானோ. ஏண்டா டேய், குண்டியை நல்லா உருளைக்கிழங்க வச்சுக்கிட்டு இங்கே வந்து ஏறுற? ஏண்டா வேகத்தடைக்கு பிறந்தவனை?
எப்படி என் புருஷன் கண்ணே
ஐயோ, அப்படியே அப்படியே. ஆ அட பாருங்கடா, வெக்கத்தை பாருங்கடா.
நாதா, என் ஊழக்காதா, இந்த வனம் நமது சொந்த வனம்.
சி,
இந்த வனம்
இந்த கருமத்தெல்லாம் பார்க்கறதுக்கு நம்மள ஒவ்வொரு காலையில். அது என்னது?
சரி சரி சப்பா
ஏய், இதெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா?
என் பொண்டாட்டி உள்ள கொம்பு தீனை வச்சிருக்கிறா.
கொம்பு தேனா?
அத பூஞ்சாந்தேனு.
ஏய் கொம்பு தின்னுறியா?
நீ வந்து பாரு, ஒக்கரை எத்தா இருக்கான்.
ஐயோ.
நாதா, உன் அழகு என் அழகு இந்த வனத்தை
அழகி, உன் அழகு என் அழகுக்கு இந்த ஊர்ல ஒரு ஆம்பளை பொம்பளை கூட இல்லையே.
எப்படி தெரியுமா இருக்கு? இல்ல,
ஏன் இப்படி கன்றாதியா இருக்கிறாங்க?
எல்லாம் புழுவு பூச்சியெல்லாம் இருக்குது.
இவங்கெல்லாம் குளிப்பாங்களா மாட்டாங்களா?
நம்மளாம் மாதிரில வருஷத்துக்கு 2 தடவை குளிக்க மாட்டாங்க.
ஏன் முடியலை கண்ணே.
நாதா, இங்க பாரு, இந்த வனத்துல நம்ம ஒரே ஆட்டம் ஆட பாடணும்.
சரி, ஆமா, வெள்ளந்தி ஆகி போச்சு.
எப்படி தெரியுமா?
அவங்களுக்காக ஒரு ஆட்டம்.
ஆமா, அதனால எப்படி தெரியுமா?
எப்படி?
இந்த நல்ல வளர்ந்தடியிலே பேராண்டுச்சு, அங்கே ஓடி ஆடி ஆட்டம் போட்டா பேராண்டுச்சு.
இந்த நல்ல வனந்தனிலே பேரண்டிச்சி.
ஐயோ சாமி, அன்னைக்கு போட்ட ஏன்டா கேன மாதிரி அலையிறது? சாமி சாமி, ஏ தம்பி சிவா, என் புருஷன் பாத்தியா?
ஓய் ஐயோ அழகு அழகு.
நான் ஏய்
போங்கடா டேய்.
ஐயா, எனக்கு பசிக்குது.
நீ மட்டும் பிடிக்கிற.
அங்க எது பிடிச்சிக்க ஒன்றும் இல்லை நாதா, எனக்கு பசிக்குது.
சி கருமம்.
ஏன் ஏன் இப்படி இருக்குது? என் புருஷன் தவிர நான் யாருக்கும் காமிக்க மாட்டேன்.
அதான் ஊருக்கே காமிக்கிறீ அப்புறம் என்ன?
ஏய் கம்முன்ற நீ. நாதா பசிக்குது எனக்கு.
சரி போய் போய்
போய் அந்த வேட்டைக்கு போய் அந்த யானை முட்டை இருக்குல்ல, யானை முட்டை ஒரு 4, குதிரை முட்டை ஒரு 7, கொம்பு தேனை வேணாம், அதான் ஏகப்பட்டது எனக்கு இருக்குது.
ஆமா, குதிரை முட்டை, கொம்பு தேனு, கொசு முத்திரம்.
ஐயா அது வேண்டாம். அந்த நெட்டு ஓக்கால் இருக்குல்ல, நெட்டு ஓக்காலில் ஒரு அரசாக்கு, அந்த மொன்ன பாம்புல ஒரு 30, சார பாம்புல ஒரு 50.
ஆமா, அரைச்சாக்கு 30. ஓலாங்கால் இப்போ கங்காத்துறாரு.
அதெல்லாம் கரெக்டாக இருப்ப, நீ அவரை சொல்லாத.
சரி,
இங்கே பாரு, இதெல்லாம் கொண்டுட்டு வா. நான் போய் புளிய மரம் பொந்துல இருக்கிறேன்.
பத்திரமாரு.
ஆமாம்,
வந்ததுல இருந்து ஆல்ரவுண்டுக்காரன் உன்னையே பார்க்குறேன், அவன் அதையே பார்க்குறேன்.
அவன் இல்லை நாங்களாம் ஒரு பிரயோஜனம் இல்லை.
கிட்டிதான் அடிக்கணும்.
நாதா நான் போயிட்டு வரட்டா?
என் பொண்டாட்டி பசிக்குதுன்ட்டா, வேட்டைக்கு போகணும், காட்டில் உள்ள மிருகத்தை பூரா பிடிச்சிட்டு வரணும், இன்னும் ஏகப்பட்ட வேலை இருக்குது, போலாமா? காட்டை கலைச்சி விட்டு பிறண்டனோ நான் கருணைய முன்ன விட்டேன் பிறண்டனோ.
காட்டை கலைச்சி விட்டேன் பேரண்டானோ, நான் கருணைய முன்ன விட்டேன் பேரண்டானோ.
செடியை கலைச்சி விட்டேன் பிறண்டனோ நான் சென்னைய முன்ன விட்டேன் பிறண்டனோ.
ஏ சட்டைய கலைச்சி விட்டேன் பேரண்டானோ, சென்னைய முன்ன விட்டேன் பேரண்டானோ.
வந்தா நாத்துல பிறண்டனோ நான் பாரே வேத்துல பிறண்டனோ.
வாமா வாமா வாமா, நீ வாமா.
பேரண்டான் அந்த நீல பெருமையுடன் நடந்து
கடந்து வருகிறேன். என் புருஷன் வேட்டைக்கு போன பக்கம் மொன்னப்பாம்பு நக்கி சாகணும்.
புருஷனுக்கு என்ன பண்ணுவ?
புருஷனும் தான் எப்படி?
ஐயோ எப்படி
இதுதான் ஆம்பளை. அவன் மகரையே அவன் பல்லு. ஏங்க புளிய மரம் பொந்துக்கு வாங்க.
எதுக்கு?
ஏய்
ஏங்க ஏங்க
அவர்கிட்டே வா.
என்னது?
ஏங்க வாங்க.
சம்போ மகாதேவா.
அது அப்புறம் பேசிக்கலாங்க. ஒரு வீசு வாங்க.
என்ன இந்த பேராண்டிச்சி என்ன சொன்னால் வழிபடுவதோ தெரியவில்லை.
புளிய ஏங்க கொஞ்சம் ஆசைக்கு இணங்குங்க.
ஏன் யாரு ஆசைக்கு?
என் ஆசைக்கு என்னைய பிடிக்கலையா?
சி
என்ன நான் அவ்வளோ மோசமா இருக்கிறேன்?
C C C C பேராண்டிச்சி.
சை.
சை.
ஏங்க ஒரு வீசு புளிய முறை பொந்துக்கு வாங்க.
ஐயா
ஏங்க இதை பாருங்க. என் முன்னழகு நல்லா இல்லையா?
சம்போ மகாதேவா.
இல்லை என் பின்னழகு நல்லா இல்லையா?
அரிகிரி வெள்ளிங்கிரி ஆண்டவா.
எதுல குறை உங்களுக்கு? அதுல குறையா சொல்லுங்க. ஏங்க வாங்க வாங்க.
ஏய் சம்போ மகாதேவா.
கூடப்பா.
இந்த பேராண்டிச்சி வழிவிடுவது தெரியவில்லை. இப்போது அடித்து நொறுக்கிவிட்டு அது சீக்கிரமாக நான் கடந்து செல்ல வேண்டும். யாரடி என்னடி போரடி அடிப்பே உதப்பேன்.
போராட வந்தவன் அரக்கி போடுகிறீ.
யாரடி என்னடி போரடி வந்து அரக்கி படுக்கிறீ.
போராட வந்தவன் அரக்கி போடுகிறீ.
அடிப்பே இல்லாத உதப்பே கால அரக்கி படுக்கிறீ.
அடிப்ப உள்ள உதைப்ப காலில் இறக்கி போடுகிறீ.
அடிப்பே இல்லாத உதப்பே கால அரக்கி படுக்கிறீ.
பேராண்டன் கவயம்.
ஓ கரடி புலி சிங்கமெல்லாம் காவடி கட்டி கொண்டு போற முண்டாட்டிக்கு மூட்டையை கட்டி.
என் பொண்டாட்டி பசிக்குதுன்னா அவளுக்காக வேட்டைக்கு போய் கரடி புலி சிங்கம் மொன்ன பாம்பு நல்ல பாம்பு சார பாம்பு கொம்பு தேனு கொசு மூத்திரம் குதிரை முட்டை எல்லாம் கொண்டுட்டு வந்தேன்.
சரி.
அவளை பேத்தியா
அங்கே பாரு, அங்கே இருக்கிற பாரு.
அவளை பேக்கல நாங்க.
அவர் போய் பேடு.
என்ன பவ்வுன்னு பொழந்து வச்சுக்கிட்டு தூங்குறா?
அவர் 100 நாள் வேலைக்கு போயிட்டு வந்து அப்படிதான் படுத்திருக்கிறா.
ஏ இங்க பாரு, எந்திரிக்கலையா?
உனக்கு எந்திரிக்கலையா?
எந்திரிக்காது.
ஏன்?
ஆனா வங்க கட்ட பயமா என்ன?
வெக்க கட்ட பகவன் எழுப்புறா வாரவனுக்கு போறவனுக்கு பெண்ணாக வைத்தா.
ஆனா புத்தி கட்ட.